திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று அறுபத்தி இரண்டாவது பாடல், திருநகரப்படலத்தினுடைய பதினாறாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. உருக்கும் செம்பினை வங்கத்தை இழுதொடும் ஓச்சும் வெறுக்கொள் நேமிகள் எரிந்திடும் வச்சிரம் வீசி இருக்கும் நின்றிடும் குப்புறும் செருநரை இகழி நெருக்கும் தாழ்ந்திடும் உலகளந்தோன் என நிமிரும். உருக்கும் செம்பினை வங்கத்தை இழுதொடும் ஓச்சும். இங்கே இந்த காஞ்சி நகரத்தின் மேலே வீற்றிருக்கக்கூடிய அந்த மதிலின் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த எந்திரங்கள் செம்பு ஈயம் அவற்றையெல்லாம் நெய்யும் உருக்கி பகைவர் மேல் வேகமாக கொட்டும். வெறுக்கொள் நேமிகள் எரிந்திடும். இங்கே சக்கரப்படையை அடுத்தடுத்து வேகமாக வீசும். வச்சிரம் வீசி இருக்கும் வஜ்ராயுதத்தை எரியும். இருக்கும் நின்றிடும் குப்புறும். அங்கே அப்படியே இந்த ஆயுதங்களை எல்லாம் வீசியபடி இருக்கும். திடீரென எழுந்து நிற்கும், திடீரென குதிக்கும். இவ்வாறு கீழே அமைதியாக தாழ்ந்து இருக்கும். செருநரை இகழி நெருக்கும், மிகுந்த நெருக்கமாக இருந்து நெருக்கி பிடிக்கும். திடீரென மறைந்துவிடும். உலகளந்தோன் என நிமிரும். திடீரென தாழ்ந்து திடீரென எப்படி திருமால் வாமன அவதாரம் எடுத்து குள்ளமாக வந்து திரும்ப திடீரென வேகமாக வளர்ந்தார், அதுபோல இந்த எந்திரங்கள் வளர்ந்து நிமிரும் தன்மை உடையதாக இருக்கின்றது என்று அந்த இந்த மதில் சுவரிலே அமைக்கப்பட்ட எந்திரங்களினுடைய சிறப்பை இங்கே எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.